வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்ம ஒரு ஹெம்மிங் இல்லாமல் எப்படி ப்ளவுஸ் தைக்கலாம். அதாவது நம்மளுக்கு கையில் வந்து கழுத்து கையெல்லாம் ஹெம்மிங் தைப்போம் இல்லை, அப்போ ஹெம்மிங் தைக்கக்குள்ளே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த ஹெம்மிங் இல்லாமல் எப்படி தைக்கலான்றதை பார்ப்போம். இப்போ இது பாருங்கள், கைக்கு ஹெம்மிங் இல்லாமல் இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது வந்து நல்ல வளமும் நல்ல வளமும் ஒன்றா இருக்கணும். இப்போ ஒரு புறவளம் கீழே, மற்ற புறவளம் மேலே. இதில் ஒரு அரை இன்ச்சு கோடு போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி லைனிங்லேயும் ஒரு அரை இன்ச்சு கோடு போட்டுக்கொள்ளுங்க. கோடு போட்டுட்டு இப்போ வாங்க தைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இதை வந்து நல்லா சென்டர் படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. அதாவது ரெண்டு பகுதியிலையும் இங்கேலையும் கொஞ்சம் விடம் இருக்கணும், இங்கேலையும் கொஞ்சம் விடம் இருக்கணும். பாருங்கள், இப்படி விடம் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கிற மாதிரி இந்த கோட்டோடு வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு இந்த கோட்டுக்கு நேராக இப்போ நம்ம தைப்போங்க. தைச்சிட்டேன். அதுக்கு பிறகு படிமான தையல். நல்லா விரித்து படிமான தையல் போட்டுக்கொள்ளுங்க. நல்லா இப்படி பிடிச்சி நல்லா கீறிங்க. நல்லா கீறியாச்சு பாருங்கள். இப்படி மடித்து விட்டுட்டு இந்த லைனிங்க்கு மேலே இந்த இதில் ஒரு தையல் போட்டு விட்டீங்கன்னா இதை பாருங்கள், ஹெம்மிங் போட்ட மாதிரி வந்துட்டு இவ்வளோதான் வேலை. அப்போ இதில் ஹெம்மிங் நீங்கள் போட தேவையில்லை. பாருங்கள், இப்போ நீங்கள் அடித்து பிறட்டுனா மேலுக்கு ஒரு தையல் போடுவீங்க, அது அசிங்கமாக இருக்கும். அப்போ இது இப்படியே வச்சுட்டு இனி நம்ம கையை அப்படியே வச்சு அடிச்சுட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான், நூல் போட்டு அடிக்கணும். சரியா? இப்போ அடுத்து கழுத்து எப்படி அடிக்கிறேன்னு பார்ப்போமே. இந்த பாருங்கள், இது இப்போ இது புறவளம், இது புறவளம், இது நல்ல வளம். இப்படியே வச்சு தான் நம்ம படிக்க போகிறோமே. இப்போ பாருங்கள், எல்லாம் சேமாக வச்சுக்கொள்ளுங்க. வடிவாக எல்லாம் நல்லா வடிவாக வச்சு பின் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் பின் பண்ணுங்கள், இல்லை நூல் போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த கழுத்தை வந்து ஒரு கைடட் அளவு வச்சு தைச்சிங்க. வச்சு இப்போ தைச்சிக்கிட்டோம். இப்போ இதுக்கு நம்ம கட் மார்க் இந்த கழுத்தை வெட்டுவோம். வெட்டியாச்சு. இங்கே மேலுக்கும் நேராக வெட்டிட்டோம். வெட்டிட்டு இந்த பாருங்கள், இந்த கழுத்தை நான் அளவாக வெட்டி வச்சுருக்கிறேன், மடிச்சும் அடிச்சிருக்கிறேன். சரியா? இப்போ இதை என்ன செய்யணும்னா இந்த பக்கம் வைக்கணும். துணியில் நல்ல பக்கம் இருக்குல்ல, நல்ல பக்கம் இதை வைக்கணும். வச்சு நீங்கள் பின் பண்ணிக்கொள்ளுங்க. பின் பண்ணிக்கொள்ள என்ன செய்யணும், இப்போ நாங்கள் போட்ட தையல் இருக்குல்ல, அந்த தையலுக்கு மேலேயே நம்ம தையல் அடிக்கணும். பாருங்கள், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்படி நேராக வச்சுக்கொள்ளணும். நேராக வச்சுக்கொண்டு இதையும் நேராக வச்சுட்டு இங்கே பாருங்கள், இங்கே மேலே சரியாக பிடிச்சிக்கொள்ளணும். இப்போ நம்ம என்ன செய்யணும், போட்ட தையல் இருக்குல்ல, இந்த தையலுக்கு மேலேயே தான் இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், மேலுக்கும் சரி அளவாக இருக்கணும். இது வந்து மேலுக்கு நீங்கள் ஒரு குண்டு பின் குத்திக்கொள்ளுங்க. வேணுமெண்டா குண்டு பின் குத்தி கண்டு இப்படியே பிடிச்சி கண்டு வாங்க. அதில் நூல் போட்டுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சி சரியாக இங்கே கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு இந்த தையல் இருக்குல்ல, இந்த தையலுக்கு மேலேயே இந்த தையல் வரணுமே.
தையல் விட்டு விலகக்கூடாது. தையலும் சரியாக இருக்கணும், இந்த துணியும் வந்து நேராக இருக்கணும். துணி அப்படியே நல்லா நேராக வச்சு தைங்க. சரியா? இங்கே பாருங்க, அப்படியே நேராக வச்சு தைச்சு கொண்டு வாங்க. துணியெல்லாம் இழுக்கக்கூடாது. நேராக வச்சு இப்படி குறுக்க தைங்க. குறுக்க தைச்சு இப்படி கொண்டு வந்துட்டு இந்த நூலை விட்டாமலுக்கு நூலுக்கு அருகில் இந்த கட் மார்க் போட்டுக்கொள்ளணும். இந்த வளைவுகளை மட்டும் போட்டால் போதும், எல்லா இடமும் போட தேவையில்லை. போட்டுட்டு இப்போ இந்த பட்டி இருக்குல்ல, இந்த பட்டி எப்படியே பிடிச்சி நாங்கள் படிமான தையல் போட போகிறோமே. நல்லா இப்படி இழுத்து கொண்டு படிமான தையல் போடணும். படிமான தையல் போட்டாச்சு. போட்டுட்டு என்ன செய்யணும், இப்படியே இந்த பக்கம் திருப்பணும். திருப்பிட்டு இந்த லைனிங்கில் இதை வச்சுட்டு இப்படி தைக்கணும் பாருங்க. இப்படி தைச்சிட்டு வரணும். தைச்சிட்டு வரக்குள்ள இதை இழுத்துக்கொள்ளணும். இதை இழுத்துக்கொண்டு இந்த கரையில் இப்படி நீங்கள் தைச்சிட்டு வரணும். இப்போ தைச்சிட்டு வந்துட்டோம். தைச்சிட்டு வந்துட்டு இப்படி இழுத்து விட்டுட்டா இங்கே பாருங்கள், இதுக்கு ஹெம்மிங் பண்ண தேவையில்லை, அப்படியே உங்களுக்கு நிற்கும். அதுக்கு பிறகு நீங்கள் இதெல்லாம் அப்படியே அடிச்சுட்டு டாட்டெல்லாம் போடுறது உங்களுக்கு காட்டி தந்துருக்கிறேன், அதன்படி செய்யுங்க. சரியா? இப்போ வாங்க, இப்போ நம்ம முன் கழுத்தை பார்த்துட்டோம். மற்றது வந்து கை தைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ வாங்க பின் கழுத்து தைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ நான் எல்லா இடத்துலையும் குண்டூசி அடித்து வச்சுருக்கிறேன். இங்கேயும் வந்து நம்ம அரைஞ்சு தான் தையல் வாசி விட்டுருக்குறோம். அதே மாதிரி இந்த கழுத்து வரைஞ்சிருக்கிறோம் பாருங்கள், ரெண்டும் சேமாக எல்லா இடத்துலையும் வச்சு குண்டு பின் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது நம்ம விலகாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல இந்த இடத்துல நம்ம ஒரு தையல் போட்டுக்கொள்ளணும். ஏண்டா சில நேரம் வழுவிருக்கின்ற கழுத்து கோணலாக போயிடும்.
பாருங்க, இதோட போட்டாச்சு. இதுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. இவ்வளோதான். போட்டுட்டோம். இப்போ எல்லா இடத்துலையும் கட் மார்க்கள் போட்டுக்கணும். பாருங்கள், இங்கே கட் மார்க் போட்டுருக்குறேன், இது நேராக. இங்கேயும் கட் மார்க் போட்டுருக்குறேன், இது நேராக இருக்குது. சரியா? இப்போ நம்ம கழுத்து தைக்க போகிறோமே. இங்கே பாருங்கள், இந்த கோட்டுக்கு மேலேயே தைக்கணுமே. இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கழுத்து இழுக்காது, கழுத்து வளைவு எடுக்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும், இழுபடாது துணி. இப்போ நீங்கள் கழுத்தை வெட்டிட்டு தைச்சிங்கன்னா என்ன செய்யணும்னா துணி ஒரு பக்கம் இழுபடுற துணின்னா அப்போ உங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். இப்படி வச்சு இந்த வளைவுகள்லாம் இதுக்கு தான் நான் ஸ்டார்ட்டில் உங்களுக்கு அந்த வளைவு தையல்லாம் கொடுத்தது. இதுக்கு தான் இந்த ரவுண்ட் தையல் எல்லாம். ஏண்டா அதை பார்த்து எப்படி தைக்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? இப்போ பாருங்கள், இதுக்கு நேராக கொண்டு வந்து நம்ம முடிச்சிட்டோமா. இப்போ என்ன செய்ய போகிறோம்? கழுத்தை வெட்ட போகிறோம். முதல்ல இப்போ இது நல்ல நேராக இருக்குது, அதனால் இதை நல்லா நேராக்கி கொள்ளுவோம். வேண்டாம், இதில் கூட குறைய இருந்தால் நம்மளுக்கு ஷோல்டர் பிடிக்கக்குள்ள கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை இதோட நேராக ஒட்டி கொள்கிறேங்க. சரியா? ஒட்டி கொண்டு இப்போ கழுத்துக்கு ஒரு 1/4 இன்ச்சு கணக்காக விட வேண்டாம், ஒரு 1/4 இன்ச்சு விட்டால் போதுமே. அதில் 1 சென்டிமீட்டர் விடுங்க, அரை இன்ச்செல்லாம் தேவையில்லை. இப்படி வெட்டுறது உங்களுக்கு கழுத்து வெட்டி தைக்கிறது கஷ்டம்ண்டா இப்படி வச்சு அட்டாச் பண்ணி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து அசையாமல் அப்படியே இருக்குமே. பாருங்க, இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ நான் இந்த குண்டூசியை கலட்ட போகிறேன்னா இந்த குண்டூசியெல்லாம் நான் இப்போ கலட்ட போகிறேன். ஏன்னா இது தேவையில்லை, இது இருந்தால் கழுத்து அடிக்க முடியாது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த வளைவுகளில் கட் மார்க் போடுறதுல முதல்ல நம்ம இந்த கழுத்தை வச்சு தைச்சிக்கொள்வோம். இப்போ பாருங்கள், இந்த பட்டி இந்த கழுத்தளவுக்கு நான் வெட்டிட்டேன். சரியா? கழுத்தளவுக்கு நான் வெட்டி வச்சுட்டேன். வெட்டி வச்சுட்டு இந்த பாருங்கள், இதுதான் இதில் சென்டர். இந்த சென்டரை இப்போ என்ன செய்யறேன், இந்த கழுத்தை நல்ல பக்கத்துக்கு வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த நல்ல பக்கத்துக்கு வைக்க போகிறேன். வச்சுட்டு இங்கே பாருங்கள், இதில் ஒரு குண்டூசி அடிக்க போகிறேன்.
செட்டியாக நேராக வச்சுட்டு நான் இந்த பக்கம் தான் அடிக்க போகிறேன். ஏன்னா இந்த பக்கம் தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம். தைக்க போகிற பக்கம் தான் குண்டூசி கலட்ட வசதியாக இருக்கும் பாருங்கள். இது இப்படியே மாறாமல் இந்த லெவலுக்கு இருக்கணும். இதே அளவுக்கு தான் நான் இந்த கழுத்து வெட்டி இருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட வருது, கூட வரதை நம்ம மேலே விட்டுற வேண்டியதான். இந்த பக்கத்தில் வச்சு நம்ம குண்டூசி பண்ணால் தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். இப்படி வச்சுட்டு இந்த கழுத்தை இதோட பிடிச்சிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், இது சேமாக பிடிச்சிட்டு வாங்க. பிடிச்சிட்டு வரக்குள்ளே இங்கே ஒரு குண்டூசியை நீங்கள் குத்திக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு விலகாமல் இருக்கணும். அப்போ தான் இந்த ரெண்டும் சேமாக வரும். இல்லாட்டி கொஞ்சம் விலகிச்சுன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். சரியா? இங்கே பாருங்க, அப்படி வச்சு பிடிச்சிட்டு வந்துட்டு இங்கே கூட வரதை விட்டுருங்க. இந்த பக்கம் பிடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்படி வச்சுட்டு இப்போ பிடிச்சிட்டு வர போகிறோம். பாருங்க, சேமாக பிடிச்சிட்டு ஒரு குண்டூசி குத்திங்க. அடுத்தது இங்கே வந்து நேராக பிடிச்சிட்டு இங்கே ஒரு குண்டூசி குத்திங்க. சரியா? குத்திட்டு தான் இப்போ நாங்கள் இந்த தையலுக்கு மேலே இன்னொரு தையல் போட போகிறோம். இந்த பக்கத்தில் இந்த தையல் இருக்குல்ல, இந்த தைச்ச தையலுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட போகிறோம். இதான் அப்போ தான் இந்த லெவல் சரியாக வருமே. பாருங்க, வச்சுட்டு குண்டூசியை கலட்டிக்கொள்ளணும். கலட்டி கண்டு நேராக தைச்சி கொண்டு வரணும். இந்த ரெண்டு துணியும் சரியாக இருக்கணுமே. பாருங்க, இந்த சென்டருக்கு வந்துட்டுது. அதுக்கு பிறகு இந்த குண்டூசியை கலட்டிடணும். கழுத்து தைக்கிறது இந்த சென்டர் சரியாக இல்லாட்டா ஒரு பக்கம் திரும்பி போயிடுமே, பெருசும் சின்னதுமாக வந்துடும். அதனால் சரியான அளவில் இந்த இதுகளெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நீங்கள் தைக்கணும்.
இப்போ தான் இந்த இடங்களில் இந்த வளைவில் கட் மார்க் போட்டுக்கொள்ளணும். நூலை விட்டாமலே கட் மார்க் போடணுமா. போட்டுட்டு என்ன செய்யணும், இந்த பக்கம் இப்போ நம்ம படிமான தையல் போடணும். பிடிச்சிட்டு படிமான தையல் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா, இப்போ நாங்கள் அதில் தைச்ச மாதிரியே தான் இந்த லைனிங் பக்கம் திருப்பி கொள்ளணும். பாருங்கள், லைனிங் பக்கம் திருப்பி கொண்டு இந்த தையலை போட்டுக்கொண்டு வர வேணுமே. பாருங்க, இப்படி தைக்க வேணும். இப்படி தைச்சு கொண்டு வாங்க. இழுக்காமலுக்கு நல்ல வடிவாக தைக்க வேணுமே. அந்த எப்படி போகுதோ கழுத்து அந்த பக்கத்துக்கு இப்படி வந்து இந்த லைனிங்கில் இந்த தையலை நம்ம தைக்கணும். பாருங்கள், இது உடனே உங்களுக்கு வராது. கொஞ்சம் நீங்கள் ஒரு துணியெல்லாம் தைச்சி தைச்சி பழகுங்க. பழகிட்டு தைச்சி கொண்டு வாங்க.
இப்போ உங்களுக்கு ஹெம்மிங் செய்கிற ப்ளவுஸு கழுத்து எப்படி தைக்கிறது, ஹெம்மிங் இல்லாமல் எப்படி தைக்கிறது எல்லாம் காட்டியிருக்கேன். நீங்கள் திரும்ப திரும்ப அந்த இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. தொடர்ச்சியாக அந்த முன்னுக்கு போனதில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாம் செட் ஆகுமே. இதை பாருங்க, கழுத்து இப்படி வந்துட்டுது. இப்போ இனி நீங்கள் சுற்றிலும் மடித்து போட்டு இது பண்ணலாமே. பாருங்க, இனி வந்து நீங்கள் இதை நல்லா அயன் பண்ணிக்கொண்டு அதில் நூல் போட்டுட்டு இதை சுற்றிலும் அடிக்கலாம். போர்டர் தைக்கக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த பக்கம் திருப்பி போட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டு இப்படியே அரைஞ்சி பிடிச்சி அடிச்சுட்டு திருப்பி விட்டிங்கன்னா சரி. சரியா? இவ்வளோதான் வேலை. இப்போ கழுத்து உங்களுக்கு வந்துட்டது. இப்போ நீங்கள் ஷோல்டர் மூட்டுறது எப்படின்னா இதுக்குள்ளே வச்சு தான் ஷோல்டர் மூட்டணும். அதாவது வந்து இங்கே பாருங்க, காட்டுறேன். இப்போ இந்த பாருங்க, இதை இது கழுத்து பக்கம், இது வந்து கைப்பக்கம். இதை மூட்டிட்டு தான் நீங்கள் மற்றதெல்லாம் அடிக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு இதை வச்சு மூட்டிட்டீங்கன்னா அப்படியே நல்ல பக்கம் நல்ல பக்கம் வந்துடும். சரி, நான் அதை மூட்டியே காட்டுறேன். பாருங்கள், இப்படி வச்சு அடிக்கக்குள்ள இது இதோடு அடிக்கணும். இதோட வச்சு உங்களுக்கு தெரியும், ஒரு பாயிண்ட் விட்டுட்டு அடிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்படி வச்சுட்டு ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டு இப்படி அடிச்சுட்டு அதுக்கு மேலே இப்படி வச்சு நீங்கள் அரைஞ்சி அடிச்சுட்டு அதுக்கு பிறகு இதை திருப்பி இப்படி தைச்சிட்டு புரட்டினீங்கன்னா இப்படி வந்துடும். பாருங்க, நெக்கு இப்படி வந்துடும். சரியா? எப்படி ஷோல்டர் ஜாயின் பொருத்திக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்கு இப்போ ஹெம்மிங் இல்லாமல் தைக்கிறது எப்படின்னு, இப்போ கை மடிக்கிறது எப்படி, ஃப்ரண்ட் மடிக்கிறது எப்படின்றது காட்டியிருக்கிறேன். டாட் எல்லாம் மற்ற இதுகளில் காட்டியிருக்கிறேன். இதை பார்த்து செய்யுங்க. நன்றி, வணக்கம்.